நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் மின் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மின்சார வாரியம் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களாகவே அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த அறிவிப்புனே சொல்லலாம். அதாவது மாதந்தோறும் மின்சார கட்டணம் கணக்கீடு செய்யக்கூடிய முறையானது மிக விரைவில் நடைமுறைக்கு வர இருக்கிறதா மின்சார வாரியம் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வீடுகளுக்கான மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், அதாவது டொமஸ்டிக் அது இபி கனெக்ஷன் பெற்றக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு முதல் நூறு யூனிட் வரைக்கும் முற்றிலுமாக இலவசமான மின்சாரமானது வழங்கப்பட்டு வருது. அதே போல ஐநூறு யூனிட் வரைக்கும் மின்சாரம் மின்சாரம் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு மானிய விலையில மின்சாரமானது வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த மின்சார ப- பயன்பாட்டுக்கான கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த கால்குலேட் செய்து அதற்கு ஏற்றாற்போல க- கட்டணம் விதிக்கப்படுறது வழக்கம். அதாவது இபியிலிருந்து வரக்கூடிய இந்த ஊழியர் சரியாக ஒவ்வொரு க அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஊழியரானது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வந்துட்டு அவங்க கணக்கீடு செஞ்சு உங்களுடைய அட்டையிலையோ அல்லது வந்து உங்களுடைய ஆன்லைன் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ அந்த மின்சார கட்டணம் இவ்வளவு அப்படின்றத தெரியப்படுத்துவாங்க. ஸோ இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் நிறைய இடங்களில் ஒரு சில ஊழியர்கள் வந்துட்டு தாமதமாக கணக்கெடுக்க வர்றது அல்லது வந்துட்டு வீடுகளுக்கு நேரில் போய் கணக்கெடுக்காம உத்தேசமாக அவங்களா வந்துட்டு ஒரு யூனிட் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறது மூலமாக அரசினுடைய சலுகைகளை முறையாக பெற முடியவில்லை அப்படின்ற மாதிரி நிறைய வாடிக்கையாளர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய மாதந்தோறும் மின்சார கட்டணம் எடுக்கக்கூடிய முறை நடைமுறை கொண்டு வரணும் அப்படின்றதான் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையும் கூட. இதனை ஏற்று கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நான் மாதந்தோறும் மின்சாரம் அந்த கணக்கீடு செய்யக்கூடிய முறையான நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்பொழுது அந்த திட்டமான நடைமுறைக்கு வர இருக்கிறதா மின்வாரிய ஊழியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது இதை நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு இந்த திட்டத்தை நடைமுறை கொண்டு வரதுக்கு, அதாவது மாதந்தோறும் அந்த மின் கட்டணம் கணக்கீடு செய்யக்கூடிய முறையை நடைமுறை கொண்டு வரதுக்காக நாங்கள் ஸ்மார்ட் மீட்டர் ஸ்மார்ட் மீட்டரில் கொள்முதல் செய்வதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுலேயே நாங்கள் டெண்டர் விட்டிருந்தோம். ஆனால் அந்த டெண்டருக்கு டெண்டர் விட்டதில் பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு மிக குறைந்த விலையில் டெண்டர் கொடுத்தாங்க. அதே சமயம் அதே நிறுவனம் தமிழ்நாட்டிலையும் டெண்டர் கொடுத்தாங்க. ஆனால் மிக அதிகமான விலைப்புள்ளியில் அவங்க கோரியிருந்ததால் நாங்கள் அதை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டோம். அதனால தற்போது புதிய டெண்டரானது கோரப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூணு கோடிக்கும் அதிகமான ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தக்கூடிய பணிகளானது இன்னும் மூன்று மாதங்களுக்குள் நிறைவடைந்து நிச்சயமாக மூன்று முதல் ஆறு மாதங்களுக்குள்ள இந்த மாதந்தோறும் மின்சாரம் கணக்கீடு செய்யக்கூடிய முறையானது, மின்சார கட்டணம் கணக்கீடு செய்யக்கூடிய முறையானது தமிழகத்தில் அமலுக்கு வரும். இந்த பணியில மிக விரைவாக செய்யணும் அப்படின்ற மாதிரி மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் வந்துட்டு அவங்க மின்வாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ மிக விரைவில் இன்னும் சொல்லப்போனால் மூன்று முதல் ஆறு மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக இந்த திட்டம் நடைமுறைக்கு வரக்கூடிய பட்சத்தில் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த மாதந்தோறும் மின்சார கட்டணம் செலுத்தக்கூடிய ஒரு முறையான அமலுக்கு வரும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் மிக பெரிய அளவில் வந்துட்டு இந்த பொருளாதார ரீதியாக பொதுமக்களுக்கு வந்துட்டு சேவிங் ஏற்படும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பயனுள்ள தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.